ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கல்ப மந்திரத்தில் சொல்லுவாங்க, அஷ்ட ஐஸ்வர்யம், 8 விதமான செல்வங்கள் இருக்கின்றாங்க. அந்த 8 விதமான செல்வங்களையும் தான் ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம். தங்கம், பணம், நிலபுலம், வீடு, தானியங்கள், அதுபோல உடை, உணவு, இருப்பிடம், உத்தியோகம், இப்படி எல்லா விதமான அந்த 8 விதமான விஷயம் இருந்தால் அது போக மகிழ்ச்சி, மகிழ்ச்சி கூட ஒரு செல்வம் தான். அந்த மாதிரி இருக்கணும், நோயற்ற ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. இந்த ஐஸ்வர்யங்கள் ஒருத்தருக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை அவர் வாழணும்னா அவருடைய ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் சுகஸ்தானாதிபதினே அதுக்கு பேர். அந்த 4ஆம் கட்டத்துக்கு, அதாவது பொதுவாகவே ஒரு ராசி சக்கரத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையுமே அந்த 12 கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன கிராஸ் கோடு போட்டு லான்னு போட்டிருக்கோம். அதான் லக்கணம், அதான் முதல் வீடு. அதிலிருந்து கிளாக் வைஸில் வலம்புரியாக எண்ணணும். அப்படி எண்ணும்போது அந்த லக்கணத்திலிருந்து 4வது கட்டம், லக்கணம் 1, அடுத்தது 2, அடுத்தது 3, அடுத்தது 4. இப்போ உதாரணமாக தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு மீன ராசி, அதிலிருந்து 4வது கட்டம், அதான் அதுக்கு சுகஸ்தானம். அப்புறம் 9வது கட்டம் சிம்மம். இந்த தனுசு லக்னத்திலிருந்து 9வது கட்டம் கிளாக் வைஸில் எண்ணீங்கன்னா சிம்ம ராசி வரும். அப்போ அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். அப்போ இந்த குருவும் சூரியனும் லக்னத்தில், அந்த தனுசு லக்னம்னு சொன்னேன்ல ஒருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த தனுசு லக்னத்தில் அந்த சூரியனும் குருவும் சேர்ந்து இருந்தா அவருக்கு சகலவிதமான அந்த ஐஸ்வர்யமும் கிடைக்கும், அவர் வாழ்நாளில் கண்டிப்பாக இருக்கும். அல்லது குரு திசையில் சூரிய புக்தி, சூரிய திசையில் குரு புக்தி, இந்த மாதிரி இந்த 2 கிரகங்களினுடைய அல்லது கோச்சாரத்தில் அந்த குரு வலுப்பெறும்போதோ அல்லது சூரியன் வலுப்பெறும்போதோ அவருடைய ஜாதகத்தில் அந்த அஷ்டவர்க்க பரல், தசவர்க்க கணிதம், இப்படியெல்லாம் பல விஷயங்களை ஆராய்ந்து அவருக்கு எப்போ இந்த ஐஸ்வர்யம் கிடைக்கும் அல்லது நிலைக்கும் அல்லது வரும் அல்லது இருக்கும் அப்படின்றத ஒருவேளை அவர் வாழ்நாளில் முன்பாதி சிரமப்படலாம், அப்புறம் ஐஸ்வர்யம் கிடைக்கலாம். அது வந்து அந்த அந்த அப்படி இருந்துட்டால் உடனே பிறக்கும்போதும் ஐஸ்வர்யத்தில் பிறக்கிறவங்களும் உண்டு. வெள்ளித்தட்டில் சாப்பாடு ஊட்டுறாங்க அந்த குழந்தைக்கு, இல்லை தங்கத்தட்டில் சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்படிப்பட்ட பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் பிறக்கிற குழந்தையும் உண்டு. சாதாரண ஒரு ஏழையான வீட்டில் பிறந்து பின்னால் பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதும் உண்டு. அப்போ அவர் வாழ்நாளில் அவர் விதிப்படி அவருக்கு ஒரு ஐஸ்வர்யம் இருக்குது, பிறக்கும்போதோ அல்லது பிறந்து என்னைக்கோ ஒரு நாளோ. அது அப்படி இருந்தால் அதை எப்போ வரும் அப்படின்னு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகநிலைகள் உதவும். சில பேருக்கு இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள்ல ரொம்ப நம்பிக்கை இருக்கும், அல்லது ரொம்ப ஆழமாக அதை எதிர்பார்ப்பாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட ரீதியாக அதிர்ஷ்டமாக நம்மளுக்கு ஒரு பணமோ பொருளோ கிடைச்சா நம்ம நல்லா இருக்கலாமே அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க அந்த உலகத்தில் நிறையா இருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்ற ஒரு மன ஏக்கம் உண்டு. அப்படி அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கும்? ஜாதக ரீதியாக யாருக்காவது இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், அதாவது லாட்டரி சீட்டு மாதிரி ஒரு யோகம், திடீர்னு லாட்டரி சீட்டு விழுந்து யோகம் வந்தால் நமக்கு வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் அப்படி ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகமோ அல்லது ரெண்டாம் இடத்துக்குண்டான கிரகமோ இதில் சம்பந்தப்படும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம், லக்னத்திலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு உண்டான கிரகம், லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு உண்டான கிரகம், அதை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அடுத்து ஒன்பதாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் லக்னத்திலிருந்து, அப்புறம் லக்னத்திலிருந்து 11ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம். ரெண்டாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் தனஸ்தானம்னு அது சொல்லுவோம். அதில் இருக்க அந்த கிரகத்தை தனஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அஞ்சாம் வீட்டை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லது யோகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு அந்த கிரகத்தை சொல்லுவோம், அந்த வீட்டுக்கு உரிய கிரகத்தை, அதுக்கு அதிபதியை. அது மாதிரி ஒன்பதாம் வீட்டுக்கு உண்டான அந்த வீடை பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த வீட்டுக்கு அதிபதியான கிரகத்தை பாக்யஸ்தானாதிபதினு சொல்லுவோம். 11ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகத்தை லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த வீடை அதுக்கு அதிபதியை லாபஸ்தானாதிபதினு, லாபத்தை கொடுக்குறவன், எந்த விஷயத்திலையும் நட்ட வராமல் லாபத்தை கொடுக்கறதுக்கு அந்த கிரகம் சம்பந்தப்படும்.
அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கு, யோகங்களை கொடுக்கறதுக்கு இந்த 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சம்மந்தப்படும். பொருளை கொடுக்கறது 2ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம். அப்போ இந்த 2ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகமும் 5ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகமும் ஒன்றுக்கு ஒன்று. இப்போ 2 கூடைய கிரகம் 5லையும், 5 கூடைய கிரகம் 2லையும், அந்த வீட்டுக்கு அதிபதிகள் அந்த பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு உண்டானது இன்னொரு வீட்டில், இந்த வீட்டுக்குள்ளதில் இந்த வீட்டுக்கு அந்த வீட்டு கிரகமும் அந்த வீட்டுக்கு இந்த வீட்டு கிரகமுமா போய் சேர்றத பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். பண பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம்ல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி அதுக்கு பதிலாக அது என்ன வருது, இதுதான் பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம். ஒரு பணத்தை கொடுத்து பொருளை வாங்குறதுக்கு பேர் பரிவர்த்தனை. கொடுக்கறதும் வாங்குறதும் அட் ஏ டைமில் நடந்தால், ஒரு காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம்னா அது ஒரு பரிவர்த்தனை. அந்த மாதிரி இந்த கிரகம் அந்த வீட்டுக்கும் அந்த கிரகம் இந்த வீட்டுக்குமா மாறணும், அப்போ தான் அது பரிவர்த்தனை. இந்த வீட்டுக்கு உண்டான கிரகம் அந்த வீட்டில் போய் இருந்தால் மட்டும் பரிவர்த்தனை கிடையாது. அந்த மாதிரி 2ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 9ஆம் வீட்லையும், 9ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 2ஆம் வீட்லையும் பரிவர்த்தனை ஆனாலோ, அல்லது 5ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 11ஆம் வீட்லையும், 11ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 5ஆம் வீட்லையோ, அஞ்சாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 2ல, 2ஆம் வீட்டுக்கு உண்டான கிரகம் 5லயோ, இப்படி பரிவர்த்தனைகள் ஏற்பட்டு கொண்டால் அவருக்கு லாட்டரி சீட்டு மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்டரி சீட்டு மட்டும் இல்லை, திடீர்னு பணம் வரும் அதிர்ஷ்டமா. அது அந்த ஜாதகப்படி எப்போ வரும், எதில் அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் KGP Arivazhagan. நன்றி, வணக்கம்.